மாற்றம் இயற்கை அங்காடி. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அடையாளம் மகேஷ் பேசுகிறேன். நம்ம இந்த வால் பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா முகப்பேரில் இருக்க மாற்றம் இயற்கை அங்காடியில் வந்து பண்ண போகிறோம். நண்பர் தியாகு வந்து பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. அவரோட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரோட வந்து நிறையா விஷயம் வந்து ஷேர் பண்ண முடிஞ்சது. புது புது மனிதர்களோடு வந்து நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது நம்மளோட ஐடியாஸ், நாலேஜ் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருந்தது. உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி வால் பெயிண்டிங் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வால் பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ராயிங் கிளாஸ் யாருக்காவது கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரீ ட்ராயிங் கிளாஸ் தான். Thank you.